அட உக்காந்து.
ம்.
டபுள் வசந்தி.
ஏய் கும்பிடியா.
சாமி கும்பிடும் போது கூட பேசாத சாமி கும்பிடுங்க. வந்து கும்பிடு வாயா.
மூணு பேரு.
அஞ்சு பேரு ஒன்பது பேரு எத்தனை பேர்னாலும் பிடிக்கலாம்.
அந்த ஏய் புடியா.
பக்கம் வரட்டேன் நானு. புடி, தப்பு இல்லை, ஒண்ணும் புடி.
ஏழு பேர் சரி புடி. ஆ புடி.
ஒரு பக்கம் நாலு ஆள், ஒரு பக்கம் நாலு.
புடியா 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 புடியா.
அப்படியே நடு, அப்படியே நடு, அப்படியே நடு.
இப்படி இப்படி
அப்படியே இருக்கிற மாதிரி, அப்படியே வாயா. இருக்கிற மாதிரி. அப்படியே வாயா.
இங்க வரே நாங்க ஓட்டுமா?
இப்படி வாடா நீ.
அங்க வாங்கற இப்படி. பால் பால் ஊத்து, பால் ஊத்து. குடியா பாப்பா, குடியா.
பால் எதுக்கு ஊத்துறது?
பால் நல்லதுக்காக ஓட்டுறது.
நல்லதுக்காகவா?
ஆ.
இது மாட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதை. ஏன்னா வருஷமெல்லாம் மாட்டை வச்சு
இருக்குது.
வருஷமெல்லாம் மாட்டை வச்சு நம்ம கஷ்டப்படுத்துகிறோம். அந்த கஷ்டப்படுத்துறதுக்காக கடவுளே பார்த்தாருன்னா கூட மாட்டுக்கு கொடுக்குற மரியாதை, எந்த அளவுக்கு மாட்டுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அந்த அளவுக்கு மாட்டை பார்த்துக்கிறாங்கன்றதை பொறுத்து இதை செய்கிறது.
அப்படியே எப்போ நோண்டினாலும் அந்த கரும்பு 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 கரும்பு. இரியா, வரேன்.
ரெண்டு அங்க ரெண்டு கல்லிட்டு ஓடும்.
ஏய், இரு, நானே ஏத்துறேன். ஏய், இரு.
அப்படிதானே
கையில கையிலையா?
ஏய் அங்க இது இது எடுக்குடா.
இந்த அதான் அது எடுத்து வாரம் வை பாப்பா.
இங்க போடுங்கடா ரெண்டு இலைய வாடி வாங்கி சோறு.
எல்லாம் ஏன்னா ஒரு தாம்பாளத்துல சோறு எல்லாம் இதெல்லாம் போட்டுருந்தாங்க, அவ்வளவுதான்.
நல்லா ஜலப்பாம கண்டில் குவானே.
மாமா, இது மாட்டுக்கு செய்கிற மரியாதை மாதிரியா?
ஆ, மாட்டாக்கு சரி. விஷமெல்லாம் மாடு உழைக்குது, சேடை ஓட்டுது.
ம்.
தானம் கொடுக்குது, எல்லாமே கொடுக்குது.
ம்
அதனால மாட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு பிட்டு இது மாதிரி செய்யறது.
இங்க மூணு வீடா, அங்க ரெண்டு வீடா.
ஆ போதும் விடு.
வாழைப்பழம் வைடா.
இந்த மாதிரி
ஏத்துல ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு வாழைப்பழம் புட்டு வையா.
மூணு தலைக்கு வைங்க.
அங்க மூணு வீடா.
அது நல்லா தான் வைக்க ஒன்றும் பெருப்பு மாடுங்களுக்கு சோறு பீஸ் போகிறது மருமாக்கு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சோறு கொஞ்சம் உப்பு சோறு கொஞ்சம்
ஏய் மாட்டிக்கு போது புடி, அவரே கையில கையில புடிச்சா.
மாட்டாதடா வாடா.
எல்லா ஊர்லேயும் விவசாயிங்களுக்கு நடக்கிற ஒரு முக்கியமான விழாவாக தான் இருக்கும். இந்த விவசாயிங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு ஹாப்பினஸ்க்காக பண்ணுவாங்க. வருஷமெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த வயலுக்கும் வயலுக்கும் மரியாதை கொடுத்துருக்காங்க. இது வந்து வயலுக்கு கொடுத்த மரியாதை. வயலுக்கு, பசுங்களுக்கு, எருதுங்களுக்கு, மாட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்காக உழைக்குதுன்ற ஒரு காரணம் தான். சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி அதை வந்து பொட்டு பூ எல்லாம் வச்சு அதை வந்து அழகாக ஜோடித்து பலூனை கட்டி அதை அழகுபடுத்தி பார்க்குறது தான் விவசாயிங்களோட ஒரு முக்கியமான ஒரு விழாவாக இருக்கும். அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி எல்லா மாட்டுங்களுக்கும் அந்த மூக்காங்கயிறுன்னுவாங்க. மூக்காங்கயிறு கயிறு எல்லாமே புது புது கயிறாக போடுவாங்க. பழைய கயிறெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா புது புது கயிறு எல்லாமே புது புதுசாக எல்லாமே புது புதுசாக. நம்ம எப்படி ஒரு புத்தாண்டுக்கு ஒரு பொங்கலுக்கு எல்லாம் புது புது துணியை போட்டு நம்ம சந்தோஷப்படுவோமோ அதே மாதிரி மாட்டுங்களுக்கும் புது புது எல்லாமே புதுசாக போட்டு அதை வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்கணுன்றது ஒரு இது. ஏன்னா இந்த கடவுள் வந்து இதை பார்க்குவார், என்னோட மாட்டை வந்து இவ்வளோ வருஷமெல்லாம் என்னை கஷ்டப்படுத்திருக்கீங்க, என்ன இதை வந்து எவ்வளோ சந்தோஷப்படுத்தி பார்த்துக்கிறீங்கன்றது இதில் ஒரு இருக்குது. மாடு ஆடு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கோம் ஒன்று ஒன்றா. இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி தயார் நிலையில் வச்சாச்சு. வச்சு அதுக்கப்புறம் ஆடெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கு. எல்லாமே வந்தாச்சு.
சுத்திட்டு வந்து நிறுத்திட்டு இது பண்றாங்க. மாடு இருக்கிறாங்களா?
நீ அடிக்க தயாராகிட்டியா? எங்க பின்னாடி இருந்து அடிக்கிறியா? நீ அடிக்க மாட்டியா? பட்டாசு வேணாட்டீங்களா மாமா?
தூக்கி தூக்கி ஓடு, நீ தான் ஓடு.
தை மாசம்
மூணு சுற்று ஆகணுன்றதுனால மூணு ரெண்டாவது சுற்று ஓடிட்டு இருக்காங்க. மூணாவது சுற்று முடிஞ்ச உடனே முடிஞ்சது மாதிரி இது. இதை வந்து மூணு டைம் அந்த மேலே படணுன்றதுனால மூணு டைம் சுற்றிட்டு இருக்காங்க. இது மூணாவது சுற்று முடிய போகுது. இது ரொம்ப உற்சாகமாகவும் பண்ணிட்டு இருக்காங்க இந்த விழாவை வந்து.
ஏய், இந்த பக்கம் வச்சு எந்த பக்கம் எடுத்து அங்க வச்சு கும்பிடு.
ஓ, நிலத்துக்கு செய்கிற மரியாதையும் நினைக்கிறாங்க இதை.
அவ்வளோ இல்ல, நீ பின்னாடி போய் ஆடையா.
அடி அடிங்க அடிங்க அடிங்க.
நீ எங்க விடாத போறியா?
இன்னொரு பழம் இருக்கிறதுக்குள்ள ஆம்பளை இன்னொன்னு எடுப்பான். இந்த பக்கம் நில்ற தாயில
அதான் வாழைப்பழத்தை கழிச்சிட்டாரு. மூணு டைம் சுற்றிட்டு இருக்காரு.
உன்னா புணர் வந்தா
அதுக்குதான் நீ ஆவரம் ஐயோ.
ஆடு புடவை உன் தங்கச்சி பாரு
வாழைப்பழம் கடிக்கும் போது அனுப்பிட்டாங்க. இதை வந்து சந்தோஷமாக இதை பண்ணுறாங்க.
நான் வரதுக்குள்ள அவர் தான் எடுத்துட்டு வந்தாரு.
ஆ எடுங்க
கருப்பு
கையை அவன் கை ஜிகு ஜிகுன்னு தலைவன்.
ஆமா.
ஆட்டோ அந்த பேர் இங்க விட்டு விட்டு அந்த பக்கம் நில்லு, நான் கொடுக்க மாட்டேன்.
கை போச்சா? கை ஜீ ஏதோ ரத்தம் வருதா?
இல்லை இல்லை,
உள்ள அந்த பக்கம் வந்து நில்லு.
அது என்ன அது கை?
இப்படியே வா, இப்படியே வா, நான் கொடுக்க மாட்டேன்.
கோரு என்னடா
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
கோரு?
நீ உள்ள வாப்பாங்க.
சாமி அடுத்தமா கூப்பிடுறேன்டா. ஏன் அடிக்கிறது அப்படி மறப்பனா?
வந்து சாமி கும்பிடிய வாய். அப்ப நீ வெடிக்க வாய் உனக்கு அவஞ்சு பின்னால்தான் இங்க வா.
ஏன்னா இந்த விவசாயத்தை நம்பி தான் அந்த வாழ்க்கையை வாழ்கிறாங்க.
இல்லடா, உப்பு கொடுக்குறா.
அதனால தான் இந்த மண்ணுக்கும் இந்த மாட்டுக்கும் ஒரு மரியாதை செலுத்துகிறாங்க முழுசாவே.
டேய் வாடா, இந்த பக்கம் வாடா, உள்ள மாட்டி போற இந்த பக்கம் நின்னு கொடுக்குறோம், அந்த பக்கம் எட்டி இந்த பக்கம் வா, நீ உன் பக்கம் கொடுக்குறேன் வா. இந்த பொட்டை மாடு கொடுங்க.
அதெல்லாம் ஸ்வீட்டா மாமா அது?
அது இல்லை, எல்லாம் போட்டு போட்டதெல்லாம் இது.
ஆ
அவரவர் இது
உள்ள வாயில் துருத்த எப்படி பண்ற நீ? ஆ அப்படியே
இல்ல இல்ல நீ அதை எடுத்து எல்லாம் எல்லாம் பத்தமா எடு ஃபர்ஸ்ட் அவதான்.
இந்த மாதிரி அவரவர் தின்றது தின்னுங்க.
அந்த கண்குடிக்கு தானே
ஆ ஆ ஆ
அது
இவனுக்கு கல்யாணம் சரி, இவனுக்கு பட்டாசு வாங்கி வந்து இவனை அடிச்சவனா அடிக்கணும்.
யாரம்மா எம்மா
ஆமா, நீ தானே போய் பட்டாசு வாங்கிட்டு வந்தமா?
கை போச்சா? கை வெஞ்சிச்சா?
படம் மாடுற
போட்டு கொடு.
கை கை.
எங்க
அதை நான் அப்படியே எடுத்து முழிக்கலாமா அப்படியா?
என்ன நெற்பட்டியா நெற்பட்டி நெற்பட்டியா? ஏ இதே வைக்கமா?
ஆ
இது கொடுத்து இது கொடுத்து அது கொடுத்து எல்லாம் ஒரே மட்டும் கொண்டு
ஆ
போய் அந்த ஆட்டை பிடி போ.
பாப்பா அவ்வளோதானே ஆயிடும்.
அது ரெண்டு ஆட்டை பிடிச்சி அவங்க வட்ட ஆளுங்க.
மாடை குட்டியே விடுவாங்க.